கலைகளை ரசிக்கும் கலைஞர்கள் அனைவருக்கும் சிற்பி முருகனின் அன்பான வணக்கம். இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 3 ஃப்ளோர் லாட்ச் ஒன்று நம்ம டெலிவிஷன் வேலை பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ அவங்க நம்மகிட்ட கொடுத்துருந்தோம் இந்த மாதிரி மாடலில் கொடுத்துருந்தாங்க. ஆனால் டிசைன் வந்து இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. இப்போ இதே மாதிரி நம்ம அவுட்புட் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக சரி பக்காவாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கம்பி எல்லாமே ட்ரில் பண்ணி எப்படி சேஃப்டியாக பண்ணணுமோ அது மாதிரி பக்காவாக பண்ணிட்டோம். அவுட்புட் காமிச்சிருக்கேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி வேலைகள் செய்ய வேண்டியிருந்தால் நம்ம நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். நீங்கள் எந்த மாதிரி மாடல் காமிக்கிறீங்களோ சேம் அதே மாடல் நீங்கள் நம்மளுடைய ஒர்க்கு நீங்கள் காமிக்கிற அந்த மாடலையும் பக்கத்தில் வச்சு பார்த்தீங்கனாலே ரெண்டும் கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லாத அளவுக்கு நம்ம பக்காவாக பண்ணி கொடுக்க முடியும். யாருக்கு எந்த மாதிரி வேணுமோ கொடுத்தீங்க அப்படின்னா அதே மாதிரி சேம் மாடல் நல்ல முறையாக செஞ்சு கொடுப்போம். இது மாதிரி நீங்கள் செய்ய வேண்டியிருந்தால் நம்ம நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். நல்ல முறையாக வந்து நேர்லேயும் செஞ்சு கொடுப்போம். ரொம்ப தூரத்தில் இருக்கோம் அப்படின்ற நினப்பெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். ஒரு சில பேருக்கு அந்த டவுட் இருக்குது, ரொம்ப தூரத்தில் வந்து வர்றீங்க வந்து செஞ்சு கொடுப்பீங்களா அப்படின்றது. அந்த மாதிரிலாம் இல்லை, நாங்கள் நேர்லேயே வந்து ஸ்பாட்லேயே தங்கி உங்களுக்கு எந்த மாதிரி செய்யணுமோ அதே மாதிரி பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவோம். நன்றி, வணக்கம்.